நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களாகிய நாம் நமது தேவைக்காக ஆடு, மாடு, கோழி இது எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்றோம். நம்ம தேவைக்கு எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் வெட்டி வீழ்த்தி அதை நாம் பயன்படுத்திக்கிறோம். இது எல்லாமே உயிருடன் இருக்கும் பொழுது தான் அதுங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது. இறந்த பின்னாடியும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. கோழின்னா ஒரு நூற்றம்பது, ஆடுன்னா ஒரு ஏழ்நூறு எட்நூறு, மரங்கள் அப்படின்னா ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாம் பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள் நமக்கு ஏதாச்சும் மரியாதை இருக்குதா நம்ம உயிர் போனதுக்கு அப்படின்னு பார்த்தா கிடையாது. நல்லவன் கெட்டவன் ஏழை பணக்காரன் எல்லாத்தினுடைய மதிப்பும் ஒரு ரூபா மட்டுமே. அதுக்குள்ளார நமக்குள்ளே எத்தனை கருத்து வேறுபாடுகள், பொறாமை, போட்டிகள், இது எல்லாம் தவிர்த்துட்டு நாம் உயிருடன் இருக்கும்போது நம்மளால் நாலு பேர் பயனடைஞ்சாங்க அப்படின்ற ஒரு நல்ல கருத்தோடு வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நல்ல விதமாக அமையும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three adsல இப்போ நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா சில வாட்ஸ்அப்பில் செய்திகள் காட்டு தீயாக பரவிக்கிட்டு இருக்குது. யாரோ ஒரு நபர் கொளுத்தி போட்டுட்டு போயிட்டுருக்காரு, அது பயங்கரமாக கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறுவனம் சொல்லிய தகவல் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது வரைக்கும் இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருக்குது. அந்த செய்தி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். myv three adsல இனிமேல் நாம் அப்டேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சிஎம் உறுப்பினராக இன்னர் டபுள் டூ ஸ்டார் அப்படின்ற இந்த இரண்டு டைம் சவர் பிளானும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக நாம் ஒரு நாளைக்கு ஒரு சீலிங் அமௌண்ட் ஒரு ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அமௌண்ட்டை நாம் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் ஸ்டோரில் போய் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வாரத்தில் ஒரு நாள் லீவ் விடப்படும், மாதத்தில் நான்கு நாட்கள் லீவு விடப்படும். அன்றைக்கி வந்து நம்மளுக்கு நோ ஒர்க் நோ பே அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இவ்வளோ நாள் நாம் வந்து நமக்கு கீழே ஒரு க்ரௌன் மெம்பரை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த சீலிங் அமௌண்ட்டு இரநூறுவா கூடுதலாகிட்டு போகும். ஏழு நபர்கள் நமக்கு கீழே சேர்த்தனா ஆயிரத்தி எட்நூறுரூவா சீலிங் முடிக்க முடியும். இனிமே அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆட்களை இணைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நூறுரூவா மட்டும்தான் அந்த சீலிங் ஏறும். ஆக மொத்தம் நீங்கள் பதினாலு சிஎம் மெம்பரை கொடுத்தா தான் நீங்கள் ஆயிரத்தி எட்நூறுரூவா சீலிங் ரீச் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருஷத்தில் இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா myv three adsல சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் பத்து பர்சன்டேஜ் ஆஃப் தொகை ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து நீங்கள் ஐடியை ரினியூவல் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நான் ஏன் சார் ரினியூவல் பண்ணணும், நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டூர் வாலெட்டில் பத்து பர்சன்ட் பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்லேருந்து அந்த ரினியூவல் அமௌண்ட்டை கழிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய நபர்களுக்கு pin wallet product wallet அப்படின்றது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு கீழே ஒரு நபர் அப்டேட் ஆனார் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு சம் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து பின் வாலெட்லையும் ப்ராடக்ட் வாலெட்லையும் கிரெடிட் ஆகும். அதை வச்சு நம்ம பின் வாலெட்டை வச்சு ஒரு ஆளை நம்மளுக்கு கீழே ஐடி போட்டுக்கலாம். இனிமேல் அது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா முதல்ல நிறுவனம் வந்து டிடிஎஸ் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பிடிக்கல, அதை நீங்களே பே பண்ணிக்கங்க அப்படின்றதன் அடிப்படையில் அந்த அமௌண்ட்டெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து டிடிஎஸும் சேர்த்து பிடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் டைரக்டர்கள் அவங்களுக்குள்ளார பேசி முடிவெடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி இது அதிகாரப்பூர்வமாக இது எல்லாமே கண்டிப்பாக நிறுவனத்தில் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படவே கிடையாது. இது நிறுவனத்தினுடைய எம்டி வந்து welcome வீடியோவிலோ அல்லது அவருடைய யூடியூப் சேனல்லே சொன்னதுக்கப்புறம் தான் இந்த தகவல்கள் எல்லாமே உண்மையாக இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதை தவிர்த்துட்டு நிறைய நபர்கள் குரூப்பில் இந்த மெசேஜெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய கருத்து வேறுபாடுகள் கான்வர்சேஷன்லாம் போயிட்டுருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. ஏன்னா நிறுவனத்தில் ஒரு அப்டேட் வருது அப்படின்னு சொன்னால் அதை நம்மக்கிட்ட தான் எம்டி கண்டிப்பாக சொல்லணும், சொல்லியே ஆகணும். ஏன்னா நாம தான் அந்த அப்டேட்டை ஏற்று நிறுவனத்தில் பயணம் செய்ய போகிறோம். நம்மக்கிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்ல போகிறாங்க? ஸோ இது எல்லாமே நிறுவனம் கொண்டு வருமா அப்படின்றது தெரியாது. நிறுவனத்தினுடைய எம்டி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது வரைக்கும் தேவையில்லாத நம்ம கருத்துக்கள் பகிர்தல், குரூப்பில் சண்டை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது உண்மையிலே நல்ல விஷயம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். எம்டி கண்டிப்பாக விரைவில் வந்து இதுக்குண்டான விளக்கங்களையும் ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் நமக்கு பேமெண்ட் போடக்கூடிய அந்த விளக்கங்கள் என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்குது. நாட்களை நெருங்க நெருங்க நிறைய நபர்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள், நிறைய பதட்டங்கள் இருக்குது. அதனால் நம்மளுடைய கேள்விகள் எல்லாமே நியாயமானது, சரியானது. இதற்கு நிறுவனம் கண்டிப்பாக ஒரு பதில் சொல்லியே ஆகணும், சொல்லணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.